ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்த அஸ்வினி அம்பிகை பாகர் என்பவர் ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் பொதுத் தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் சிட்னி மோர்டோன் தொகுதியில் ஆளும் தொழிற்கட்சியின் வேட்பாளராக களமிறங்கிய ஆஸ் எனப்படும் அஸ்வினி அறுபத்தாறு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவர் ஈழத்தமிழ் படைப்புலகில் பிரபலமான கவிஞர்களில் ஒருவரான நாவற்குழியை சேர்ந்த மறைந்த கவிஞர் அம்பி எனப்படும் ராமலிங்கம் அம்பிகை பாகரின் பேத்தியாவார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்ற நிலையில் நேற்று நாடாளுமன்ற தேர்தலிலும் அஸ்வினி வெற்றி பெற்றுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் கனேடிய நீதியமைச்சரான ஹரி ஆனந்த சங்கரி மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற நிலையில் அவருக்கு மேலதிகமாக இன்னொரு ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினராக யுவனிதாவும் வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் இப்போது அஸ்வினி ஆஸ்திரேலியாவில் வெற்றி பெற்றுள்ளார். ஏற்கனவே கடந்த வருடம் பிரித்தானியாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்த உமாகுமரன் நாடாளுமன்ற உறுப்பினராகியுள்ளார். தற்போதைய நிலையில் மேற்குலக நாடுகளில் தாயக உணர்வு சார்ந்த நிலைப்பாடுடன் ஈழத்தமிழ் பூர்வீகத்தில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். இவர்கள் அனைவரும் இடதுசாரி மற்றும் தாராளவாத கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துவது ஒரு முக்கிய விடயமாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.